வாங்க, இன்றைக்கி நாம் சூப்பரான கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆமாம், நம்ம இன்றைக்கி வாழைக்காய் மிக்சர் தான் செய்ய போகிறோம். நான் அதுக்கு 2 வாழைக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாழைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி தோல் சீவி எடுத்துருங்க. வாழைக்காய் வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே செய்யணும். ஒரு நாள் 2 நாள் வச்சுட்டிங்கன்னா அது லைட்டாக பழுத்துரும் உள்ளே. அதனால் உங்களால் வந்து இது இந்த மாதிரி கேரட் சீவுற கட்டையில் சீவ முடியாது. பழுத்துருச்சுன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். அதனால் காயாக இருக்கும்போதே நீங்கள் இந்த மாதிரி சீவி சிப்ஸ் பண்ணுறது தான் நல்லாயிருக்கும். நம்ம இதை சீவுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் வந்து வடை சட்டியில் வச்சு அடுப்பில் காய வச்சிடலாம். ஏன்னா நீங்கள் சீவி வச்சுட்டு அப்புறமா எண்ணெய் ரெடி பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே வாழைக்காய் கருத்து போயிடும். ஸோ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் வாழைக்காயை சீவிக்கோங்க. இந்த மாதிரி சீவின வாழைக்காயை எடுத்து லைட்டாக அந்த மாதிரி உதுத்து விட்ட மாதிரி போட்டுருங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருந்ததுன்னா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கிறிஸ்பி ஆகிடும். போடும்போது கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஃபைனலாக எடுக்கும்போது கொஞ்சம் கம்மியாயிடும். ஏன்னா இது வந்து நல்லா கிறிஸ்பியாக மாறிடுது. நம்ம சிப்ஸ் வந்து ரவுண்ட் ரவுண்டாக போடுறத விட இந்த மாதிரி சீவி மிக்சர் செஞ்சு கொடுத்தோன்னா பசங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். நான் வந்து டைரெக்டாகவே எண்ணெயில் சீவ ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அது சீவி வச்சுன்னா கருத்து போயிடுதுன்றதுனால நான் டைரெக்டாகவே எண்ணெயில் சீவி விட்டுட்டேன். எண்ணெயில் சீவி விடும்போது அடுப்பு கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு சீவிக்கோங்க. ஏன்னா அந்த ஆவி வந்து கையிலேயே பட்டுரும். சீவி முடிச்சுட்டு அப்புறமா நீங்கள் கொஞ்சம் ஹையில் வச்சு நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் எடுத்துருங்க. நல்லா இந்த மாதிரி அந்த நுரையெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் விட்டு அப்புறம் எடுங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பி ஆகும். லைட்டாக கலரும் மாறி இருக்கும், லைட் ப்ரௌனில். வாழைக்காய் நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சி சீவுறதை விட இந்த டைரெக்ஷனில் பிடிச்சி சீவுனீங்கன்னா ரொம்ப நேரம் சீவி விடலாம். நான் இதில் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எல்லாமே. பாருங்கள், நான் வந்து இது ரொம்ப நேரம் சீவ முடிஞ்சுது. ஆனால் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு சீவணும். கொஞ்சம் கூட எனக்கு வேஸ்ட்டே ஆகலை. வாழைக்காய் லாஸ்ட்டு பீஸ் வரைக்குமே என்னால் வந்து சீவி விட முடிஞ்சுது. நல்லா இந்த மாதிரி பெரிய கட்டையாக எடுத்துக்கோங்க இந்த வாழைக்காய் சீவுற கட்டையில். அப்போ தான் உங்களால் வந்து நல்லா அதை வந்து சீவி விட முடியும். பாருங்கள், கொஞ்சம் கூட எனக்கு வேஸ்ட்டே ஆகலை.
நல்லா இந்த மாதிரி சீவி விட்டு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் எடுத்துருங்க. பெரிய பெரிய பீஸாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் அதை உதுத்து விட்டிங்கன்னா பாருங்கள், அது ஈஸியாக உடஞ்சிருது. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் வந்து பசங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். எல்லா வாழைக்காயும் நான் 2 வாழைக்காய் தான் யூஸ் பண்ணேன். எல்லாமே சீவி சிப்ஸாக போட்டாச்சு. இப்போ வந்து நான் ஜஸ்ட்டு டாப்பிங்ஸ்க்காக மிக்சரில் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை பண்ணி அதே எண்ணெயிலேயே எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பொட்டுக்கடலை இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க எண்ணெயில். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை பசங்க எப்படியும் சாப்பாட்டிலலாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா அந்த மிக்சரோடு சேர்த்து சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வேர்க்கடலை போட்டிருக்கேன். வேர்க்கடலை எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணியிருக்கேன்.
நான் இந்த மிக்சர் செய்யும்போது வீட்டில் யாரும் இல்லை. எல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தேன். இது வாழைக்காயில் தான் செஞ்சுருக்கு அப்படின்னு அவங்களால நம்பவே முடியல. ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
அப்புறம் ஒரு 10 பல் பூண்டு போட்டிருக்கேன். பூண்டு வந்து லைட்டாக க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. லைட்டாக இடித்து இந்த மாதிரி நல்லா கலர் மாறுற வரைக்கும் வச்சு அப்புறம் ஆட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நம்ம மிக்சர் ரெடி. இதில் வந்து நான் உப்பும் மிளகாத்தூளும் மட்டும் ஆட் பண்ணல. லைட்டாக கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மிளகாத்தூளும் கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக போடுங்க, ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு தான் போடுறோம். அதனால் லைட்டாக போட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நமக்கு வாழைக்காய் மிக்சர் கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.